கொழும்பின் பல பகுதிகளில் உணவகங்களில் தினமும் இந்த சத்தத்தை கேட்கும் பொழுது மலையக இளைஞர்களே ஞாபகத்துக்கு வருகின்றனர்.
நான் வந்து நாணயிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து ஸ்கூல் வாய்ப்பு இல்லை ஒழுங்கா. அந்த காலத்தில் ஸ்கூல் கொஞ்சம் இதில் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை சொல்லி நாங்கள் இந்த தொழில் கொண்டேன்.
அது மாத்திரமல்ல, புறக்கோட்டையில் இன்று எமது கேமராவில் பதிவான காட்சிகளும் மலையக மக்களின் சோகம் நிறைந்த வாழ்க்கையை எடுத்துரைக்கின்றது. தொடர் குடியிருப்புகளில் வாழும் தமது பெற்றோரையும் குடும்ப உறவுகளையும் பாதுகாக்க கொழும்புக்கு தொழில் தேடி வரும் மலையக இளைஞர்கள் இன்று சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்றனர்.
இங்கே வந்து நாங்கள் வந்து கருத்தை இழுத்து அது நாட்டாமை வேலை செஞ்சு தான் நாங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் செய்கிற கஷ்டத்துக்களுக்கு தகுந்த கூலி எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ பழைய கூலியே தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நாங்கள் ரொம்ப அடிமையாகி ரொம்ப கீழ் மட்டத்துக்கு இறங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நூல் பூன்லேவிலேருந்து வந்திருக்கேன். நான் நாட்டாம வேலை தான் கஷ்டம். இந்த வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லோடு இறக்குறது, ஏற்றுறது, அது இதுகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மூட்டைகளை ஏற்றிய லொரிகள் புறக்கோட்டையில் மொத்த கடைகளுக்கு முன்பாக வந்து நிற்கும் போது அவற்றை சுமந்து செல்ல விரைந்து வரும் அநேகமான இளைஞர்கள் எமது மலையக மக்களே.
நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன் வேலைக்கு. 1.5 வருஷமா வேலை பஜாரில். கூலி கிடைக்குது, நான் வேலை செய்கிற மாதிரி சம்பளம் கிடைக்குது. எங்கள் மாதிரி நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. எட்நூறுல மஸ்கலி அங்கேருந்து பதிலிருந்து வந்து வேலை செய்கிறாங்க. ரொம்ப எல்லாம் கஷ்டத்தில் தான் இருக்காங்க கொஞ்சம்.
அது மட்டுமல்ல, பாடசாலை செல்ல வேண்டிய எத்தனையோ மலையக மாணவர்களையும் இன்றைய மால் அவதானிக்க முடிந்தது. வீட்டின் குடும்ப சுமை காரணமாக தமது பெற்றோருக்கு உதவியாக இருக்கும் என்பதனால் கொழும்புக்கு வந்து கூலி வேலை செய்வதாக அவர்கள் குறிப்பிட்டனர். தமது பெற்றோர் தாம் அடையும் துயரங்களை கண்டால் சிரமப்படுவார்கள் என்பதனால் தமது முகத்தை மறைத்து காட்டுமாறும் எம்மிடம் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
3 வருஷம் கடையில் நடக்கிறது கூட ஒரு கஷ்டம். போலோர்.
நான் 17 வயசு கொழும்புக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
வயது 15. வீட்டு கஷ்டத்தினால் தான் கொழும்புக்கு வந்து வேலை செய்கின்றேன். மேல் படிப்பு படிக்க ஆசைதான்.
மலையகத்திலே கல்வியை இடைநடுவே கைவிடும் பல இளைஞர்கள் புறக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே இங்கே தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பல்வேறு சிரமங்கள் எதிர்கொள்ளும் பலரை நாங்கள் சந்தித்து பேசி எங்கே ஊர் என்று கேட்டால் அவர்கள் தலவாக்கலை, நுவரெலியா, ஹட்டன் என்றே பதில் கூறுகிறார்கள். இவர்களின் பெற்றோர் பெருந்தோட்ட துறையிலே தேயிலை தோட்டங்களில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். அந்த பெற்றோரின் சுமையை தாங்கிக் கொள்வதற்காக இந்த இளைஞர்கள் கொழும்பிலே பெரும் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்த மக்களின் தொடர் குடியிருப்பு பிரச்சனைகளுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த முறையில் கல்வியை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இவ்வாறே தொடர்கின்றது மலையக மக்களின் வாழ்க்கை. நாம் இன்று இந்த இளைஞர்களின் முகத்தை மறைத்து காட்டினாலும் பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு இவர்களின் முகம் பழக்கப்பட்டதே.